இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருக்கார்த்திகைக்கு முதல் நாள். இன்றைக்கி வந்து பரணி தீபம் வீட்டில் ஏற்றுவாங்க. இது எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வாசலில் ரெண்டு விளக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அஞ்சு விளக்கு, அதாவது எல்லா திசை பக்கமும் பார்க்காம, திசையே கணக்கு கிடையாது, அஞ்சு விளக்கையும் வட்டமாக வச்சு ஏற்றணும். இது எதனால் ஏற்றுறோம் அப்படின்னா, பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஏற்றுறோம். சிவபெருமான வழிபடும் நாள் இன்னைக்கு. இன்றைக்கி இந்த விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷம். இன்றைக்கி ஃபுல்லுமே பரணி நட்சத்திரம் இருக்கிறதுனால சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இந்த விளக்கு ஏற்றலாம். இன்றைக்கி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால். ராகு காலம் வந்து ஒன்றரைலேருந்து மூணு மணி வரலையும் சாயந்தரம். குளிகை வந்து ஒம்பது டு பத்தரை. emakandom அப்படிங்கிறது ஆறு டு ஏழரை காலையில். இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னா தெற்கு. இதுக்கு என்ன பரிகாரம்னா தைலம். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா துவாதசி திதி, காலையில் ஆறு மூ ஆறு முப்பத்தேழு வரலையும். அதுக்கப்புறம் ஃபுல்லும் திரையோதிசி திதி இருக்குது. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டு பத்தொம்போது வரலையும் அஸ்வினி, அதுக்கப்புறமேல பரணி. இதுதாங்க இன்றைக்குள்ள விசேஷம்.